அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ஷாப்பிங் வந்திருக்கிற இடம் தி சென்னை சில்க் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. அதுக்கு முன்னாடி எனக்கு கல்யாண புடவையெல்லாம் எடுத்தது இந்த ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் தான் கல்யாண புடவை எடுத்தாங்க. குமரன் சில்க் அப்படின்னு அதுக்கு முன்னாடி இருக்கும். எடுக்கிற புடவையெல்லாம் தரமாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் பொண்ணும் மாப்பிள்ளையும் நல்லா உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வாழ்வாங்க அப்படின்னும் இங்கே வந்து வாங்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்டு தான். ஆயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம், முப்பதாயிரம் அப்படின்னு ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பென்சிவாக பொருளெல்லாம் நிறையா வச்சுருக்கிறாங்க. நம்மளை மாதிரி உள்ள நடுத்தர பொம்பளைங்கள்லாம் இந்த மாதிரி நகைக்கெல்லாம் இப்போ ஆசைப்படவே முடியல. இந்த மாதிரி குருவி சேர்க்குறது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்தா தான் இப்போ நகையை வாங்குறது மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், முப்பதாயிரம் ரூபாய்க்கு நகை சீட்டு போடும்போது இந்த மாதிரி ஒரு ஃபைவ் பீஸு குக்வேர் செட்டு இதில் வருது. சௌபாக்கியா கம்பெனியில் டவர் ஃபேன் இந்த மாதிரி ஒன்று டவர் ஃபேன் கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கிரைண்டர் கொடுக்குறாங்க. ஏர் ஃப்ரையர் ஒன்று அதுவும் நமக்கு வருது. ஏர் ஃப்ரையர்லாம் தனியாக வாங்குறது மாதிரி இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் உங்களுக்கு விலை கொஞ்சம் அதிகமாகவே வரும். எப்படியும் ஒரு ஐயாயிரரூவா வரைக்கும் அதில் வருது. மூவாயிரரூவாலேருந்து ஐயாயிரரூவா வரைக்கும் அந்த மாதிரி வாங்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குகிற சில்வர் ஜுவல்லரி எல்லாத்துக்குமே செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாதுன்னாங்க. இப்போ இந்த ஸ்கூட்டி தாங்க அப்படியே பார்த்து நம்ம எல்லாரையும் சிரிக்கிறது மாதிரி அப்படியே டாப்பாக நிற்கிது. இதுக்கு எவ்வளோ நம்ம பணம் கட்டணும்னு பார்த்தீங்கன்னா மாதம் ரெண்டு லட்ச ரூபா பணம் கட்டினோம்னா இந்த ஸ்கூட்டியை நம்ம அடுத்த நிமிஷமே வீட்டுக்கு கொண்டு போயிடலாம். மாதம் ரெண்டு லட்ச ரூபா பணம் கட்டுறதா இருந்தால் நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம்? இப்போ பாருங்கள், நான் என்னென்ன பொருள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். போத்தீஸ்லேயும் கொஞ்சம் பொருள் வாங்கினேன். அதே மாதிரி சென்னை சில்க்லேயும் வாங்கியிருக்கிறேன். எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் நம்ம அது வீட்டுக்கு தேவையா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ஒரு மூணு தடவை யோசித்து பார்த்து தான் அதை வாங்கினேன். நான் எப்போவுமே சில்வர் டப்பாவில் தான் நான் எல்லா பொருளையுமே நான் கொட்டி வைப்பேன். இப்போ தான் நான் பிளாஸ்டிக் டப்பாலாம் வாங்குகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாலு பாக்ஸோட விலை எண்பத்தி நாலு ரூபா. போத்தீஸில் இது வாங்கினேன், நாலும் செட்டாக உள்ளது. இதில் ரெண்டு வாங்கினேன், உங்களுக்கு எண்பத்தி நாலு ரூபா எண்பத்தி நாலு ரூபா அப்படின்னு. இப்போ இதில் மசாலா பொருள்லாம் கொட்டி வைக்கலாம். லிக்யூடான உள்ள ஐட்டம்லாம் எப்போதுமே இந்த மாதிரி உள்ள பிளாஸ்டிக் பாக்ஸில் கொட்டி நம்ம ஃப்ரிட்ஜ்லேயோ வெளியிலையோ எதுலேயுமே வைக்கக்கூடாது. இஞ்சி பூண்டும் அந்த மாதிரி இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சிடாதீங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக நாலு உள்ளது, பெருசுலேருந்து சின்னது வரைக்கும். இதோட விலை நூற்றி பத்தொம்போது ரூபா. இதுலேயும் உங்களுக்கு ஒரு ரெண்டு வாங்கி அதையும் வச்சுருக்கிறேன். இதுவும் உங்களுக்கு ஏதாவது நம்ம இந்த மாதிரி பருப்பு வகையெல்லாம் கொட்டி வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சில்வர் பாக்ஸில் நான் கொட்டி வைக்கும்போது எதில் என்ன பொருள் இருக்குது அப்படின்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே எனக்கு பொழுது விடிஞ்சிடுது. அந்த அளவுக்கு சில்வர் பாக்ஸில் நமக்கு வெளியே தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி பூச்சி பிடிச்சாலும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் நம்ம வைக்கும்போது அதில் பூச்சி வண்டு இதெல்லாம் வரும்போது நமக்கு நல்ல தெளிவாக உங்களுக்கு தெரியும்.
என் கைக்கு எப்போதுமே நிறையா மளிகை பொருள்லாம் சீக்கிரமாக பூச்சி பிடிச்சிரும். அந்த மாதிரி மாவு அரைச்சி நம்ம கலக்கி வச்சாலும் சீக்கிரமாக புளிச்சு போயிடும். அந்த மாதிரி உள்ளது. அதனால் இப்போ பிளாஸ்டிக் பாக்ஸு இந்த மாதிரி ஒரு நாளாக செட்டாக உள்ளதாக நம்ம வாங்கி வச்சுக்கலான்ட்டு இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கிறேன். டிமார்ட்டு போயிருந்தப்ப ஒரு தடவை இதே மாதிரி கொஞ்சம் ஃப்ரீசரில் வைக்கிறது மாதிரி நல்லா உங்களுக்கு அகலமாக சப்பையாக உள்ள பாக்ஸாக பார்த்து நான் வாங்கிட்டு வந்தேன். அதில் நம்ம ஏதாவது இறைச்சி, மீன், இறால் இந்த மாதிரியான பொருள்லாம் நம்ம வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம வாங்கி வச்சுருக்கலாம். இந்த மாதிரி உயரமாக உள்ள பாக்ஸு பருப்பு வகையெல்லாம் நம்ம கொட்டி வைக்கிறதுக்கு இதையும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா நான் ஏற்கனவே இதே மாதிரி வாங்கியிருக்கிறேன். இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பாத்ரூமில் நம்ம ஹேங்கிங் பண்ணி வைக்கும் போது இதில் பினாயில், டெட்டாயில் இந்த மாதிரி உள்ள பொருள்லாம் நம்ம இதில் ஹேங்கிங் பண்ண வைக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. அதனால் இதையும் வாங்கியிருக்கிறேன். இதோட விலை அறுபத்தஞ்சு ரூபா இதோட விலை போட்டிருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக நான் வாங்கியிருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் தான். இப்போ இதுதான் எனக்கு இப்போ முக்கியமாக தேவைப்படுது. இந்த ப்ரெஷ்ஷு ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதோட விலை எழுபது ரூபா இதோட விலை. நம்ம எப்போதுமே கூட்டி துடைக்கும் போது இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷு நமக்கு தேவைப்படுது. அது என்னன்னு கடைசியாக நான் உங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ அடுத்ததாக இந்த மாதிரியான சின்ன சின்னதாக உள்ள பெட்டு மாதிரி உள்ளது வாங்கியிருக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளில் சேரில் போடுறதுக்கு இது வாங்கியிருக்கிறேன். டைனிங் டேபிள்லேயே குஷன் வச்சது மாதிரி வாங்கியிருந்தால் பரவாயில்ல. நான் வீட்டிலையே டைனிங் டேபிள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா உட்காரும்போது எனக்கு காலில் தொட பக்கத்தில் அடி பக்கத்தில் எனக்கு நரம்பு இழுத்து வலி வருது. அதனால் இந்த மாதிரி குஷன் போட்டு நம்ம உட்காரும்போது அந்த வலி நமக்கு தெரியாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால இதில் ஒரு நாலு சேருக்கு உள்ளது வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒன்றா அப்படியே ஒரே கலரில் கிடைக்கல. இதை தேடி பார்த்து தான் சென்னை சில்கில் வாங்கினேன். ஒரு ஒரு குஷனோட விலை நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உயரமான குஷனும் நூறுரூவா வரைக்கும் கூட நமக்கு கிடைக்கிது. அதுவும் நல்லா தான் இருக்குது நூறுரூவாய்க்கு உள்ளது. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கனாக்கா சோஃபாலேயோ சேர்லேயோ உட்காந்துட்டு அவங்களால எந்திரிக்க முடியாது. அப்போ அந்த மாதிரி உயரமாக உள்ள குஷனை அவங்களுக்கு வாங்கி போடும்போது அவங்க அப்படியே டக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க. பக்கத்து வீட்டில் நானும் பார்த்துருக்குறேன். அவங்க சொல்லி தான் எனக்கே தெரியும். என்னால் இந்தமாரி சோஃபாவில் உட்காந்து எந்திரிக்கும் போது இந்த குஷன் போட்டிருந்தாக்கா சீக்கிரமாக என்னால் எந்திரிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உள்பக்கமாக எனக்கு இல்லைன்னா நல்லா அமுங்கி போயிடுது உட்காரும் போது, அதனால் என்னால் எந்திரிக்க முடியல அப்படின்னு. நீங்கள் வாங்குறதா இருந்தால் அந்த மாதிரி உயரமான உள்ள குஷனும் வாங்கிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் அந்த மாதிரியான குஷன்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளுக்கு உள்ள மேட்டு வாங்கினேன். இப்போ இது நாங்கள் சுப்ரா அப்படின்னு சொல்லுவோம். இது எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இதோட விலை. இதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்கிறாங்க. இதிலே உங்களுக்கு டார்க் கலர் வாங்கும்போது தான் நம்ம இதில் ஆணம் ஊற்றுனாலோ வேறு ஏதாவது நம்ம சாப்பிட்ற பொருள் சிந்துனாலோ உங்களுக்கு மஞ்சள் கரை இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்தமாரி டார்க்கு கலர் கிடைக்கல, இந்த மாதிரி ஒரு லைட் கலர் தான் எனக்கு கிடச்சிச்சு. இதையே உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி சோப்பு லிக்விட் மாதிரி கரை போகிறது மாதிரி உள்ள லிக்விட் இருந்தால் நம்ம லேசாக துணியில் போட்டு அதில் லேசாக தொடச்சி எடுத்தோம்னாக்கா அப்படியே உங்களுக்கு கரையெல்லாம் போயிடும். அதனால் அதை வாங்கியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஷூ ராக்கு ஒன்று பிளாஸ்டிக்கில் வாங்கியிருக்கிறேன். நான் ஏற்கனவே ஸ்டீலில் வாங்கியிருந்தேன். அது துரு பிடிச்சி வந்துடுது வெளியில் வைக்கும் போது. அதனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ராக் மாதிரி நம்ம வாங்கும்போது அந்த மாதிரியான தொல்லலாம் நமக்கு இருக்காது. இது மூணு அடுக்கு உள்ளது தான் இது. இதோட விலையை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் விட இது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வரும். ஆனால் அதை ஆர்டர் பண்ணி வாங்கவே முடியல. எத்தனை தான் நம்ம செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி அதை நம்ம விலை கூட இருக்குது விலை குறைச்சி இருக்குது அப்படின்னு வாங்குறது அப்படின்னு அதையும் வாங்கலை. இப்போ அதனால் நேரில் பார்த்து நம்ம ஒரு பொருளை வாங்கும் போது தான் நமக்கு பிடிச்சது மாதிரி இருக்கும். இது கிரே கலரில் ரொம்ப அழகாக சிம்பிளாக இருந்துச்சு. இதோட விலை நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்கிறாங்க. என்ன ஆன்லைனில் வாங்கினா நம்ம இதை விட ஒரு நூறு ஐம்பது தான் நமக்கு குறைச்சலாக இருக்கும். மற்றபடி நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. அதனால தான் நேரில் பார்க்கும்போது ஒரு பொருளை வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நேரில் பார்த்து வாங்கியாச்சு. இதுதான் நான் இன்றைக்கி ஷாப்பிங் போய் வாங்கின பொருள். இப்போ இதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நான் சூப்பராக போட்டு வச்சுட்டேன். நாலு சேருக்கும் இந்த மாதிரி குஷனை போட்டாச்சு. இந்த குஷன் நகராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கட்டுறது மாதிரி ரெண்டு சைடும் கொடுத்துருக்குறாங்க. புதுசாக கல்யாணம் ஆன எங்கள் வீட்டு பிள்ளைய ஊர்லேருந்து நான் பொண்ணு மாப்பிள்ளை அழைக்கிறதா இருக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி பொருளெல்லாம் எனக்கு இப்போ தேவைப்பட்டுச்சு. அதனால் வாங்கினேன். நான் அடுத்த வீடியோவில் பொண்ணு மாப்பிள்ளை அழைப்பையும் நான் போடுறேன். நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்கே பாருங்கள், நான் எதுக்கு அந்த ப்ரெஷ் வாங்கினேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இந்த மாதிரி சோஃபாவில் கடந்து பிறண்டு எந்திரிச்சா இருக்கிற முடியெல்லாம் அந்த சோஃபாலேயே அப்படியே ஒட்டிடுது. இப்போ யார் வந்தாலும் அந்த சோஃபாவில் உட்காந்தாக்கா அவங்க பேண்ட்டில் அப்படியே இந்த பூனை முடி அப்படியே ஒட்டிடுது. அதனால தான் இந்த ப்ரெஷ்ஷு வாங்கினேன். இப்போ இந்த ப்ரெஷ்ஷை வச்சு இப்போ எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி நம்ம கூட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். தூசியாக இருக்கிற நமக்கு இந்த மாதிரி சேரை கூட நம்ம இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக கூட்டிகிட்டு அப்படியே லைட்டாக உங்களுக்கு ஒரு டவலில் தண்ணியை தொட்டு தொடச்சோம்னாக்கா அப்படியே சூப்பராக உங்களுக்கு ஆகிடும். இப்போ இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம சோஃபாவை பாருங்கள். நான் இந்த மாதிரி டெய்லி காலையில் நம்ம வீடு கூட்டும் போது இதே மாதிரியே ஒரு தடவை செஞ்சிட்டோம்னாக்கா நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா பொருளும் பளிச்சுன்னு ஆகிடும். நம்ம செல்ல பிள்ளைங்களை நம்ம அடிக்கடி திட்டவும் வேணாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?